பத்திரிகை ஆசிரியர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வருகிற ஜூன் 15, 16 தேதியில் வந்து கிராண்ட்ஃபாதர் T.R. Mahalingam அவர்களுடைய நூற்றாண்டு விழா இந்த இல்லத்தில் வச்சு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பல முக்கிய சினிமா நட்சத்திரங்கள், அரசு, நான் வந்து T.R. Mahalingam, cinema actor T.R. Mahalingam மகன் சுகுமாரனுடைய பையன் ராஜேஷ் மகாலிங்கம். ஸோ நான் தான் இந்த விழாவுண்டான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய இன்ட்ரடக்ஷன் வேறு எதுவும் இல்லை. அது வந்து அந்த விழாவில் வந்து பல முக்கிய சினிமா நட்சத்திரங்கள், பல அரசியல் பிரமுகர்கள், முக்கிய விஐபிக்கள் எல்லாரும் கலந்துக்க இருக்கிறாங்க. வருகிற 15ஆம் தேதி வந்து காலையில் கணபதி ஹோமம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒரு நாதசுர மங்கள இசையில் ஸ்டார்ட் பண்ணி நாதசுர கச்சேரி, அதோட நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் அவருடைய டீம் வந்து சாருகேசின்னு சொல்லி ஒரு மியூசிஷியனை பற்றி ஒரு ஸ்கிரிப்டு, அது தாத்தாவுடைய நினைவாக அவருடைய நினைவு கலையரங்கம் இங்கே வந்து தெங்கரையில் இருக்குது. அந்த கலையரங்கத்தில் வச்சு அந்த விழா ஏற்பாடுகளை நான் பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி ஈவினிங் வந்து சாருகேசிங்கிற நாடகம் அவர் ஒய்ஜி மகேந்திரன் சார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. ப்ளஸ் அவருடைய ஆர்டிஸ்ட்டு, கோ ஆர்டிஸ்ட் எல்லோரும் வராங்க. 16ஆம் தேதி காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து அவருடைய 100வது பிறந்தநாள் வந்து அன்றைக்கி தான், ஜூன் 16, 2024 அன்றைய தினம் வந்து காலையில் வந்து பிரபல பாடகி கானாக்குயில் கலைமாமணி சுசீலாம்மா அவர்கள் வந்து குத்துவிளக்கு ஏற்றி அவருடைய பிறந்தநாள் விழாவை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து வளையப்பட்டி தமிழ் உலக சக்கரவர்த்தி வளையப்பட்டி AR Subramaniam அவர்களுடைய நாதஸ்வர கச்சேரி வந்து இங்கே ஏற்பாடு செய்திருக்கேன். மாலை ஒரு 7 மணி அளவில் வந்து அவருடைய கலையரங்கில் வந்து TRM Chennai classic orchestra, அதாவது நான் ஆர்கெஸ்ட்ரா, TRM Chennai classic ஆர்கெஸ்ட்ரான்னு ஒரு பெரிய ட்ரூப் ஒன்று நடத்திட்டுருக்கேன். அந்த ப்ரோக்ராம் ப்ளஸ் வந்து அதில் வந்து பாடகர்கள் Sirkazhi Sivachidambaram, TL Shankar Raja, AM Raja Sun அவர் சந்திரசேகர் மற்றும் எல்லாரும், அதாவது கலைவாணன் சார், அத்தனை பேரும் அதில் கலந்துக்க இருக்கிறாங்க. ஸோ அந்த ப்ரோக்ராமில் வந்து தாத்தாவுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வந்து இந்த வீட்டு வாசலில், அவருடைய இல்லத்துலேயே அவருடைய வீட்டு வாசலில் ஒரு ஸ்டாச்சு ஒன்று ஓப்பனிங் வச்சுருக்கேன். அந்த ஸ்டாச்சு ஓப்பனிங் வந்து அவர் high court senior lawyer T.K. Gopalan அவர் மற்றும் ஒரு நாசர் சார், தமிழ்நாடு தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் வராரு. அவரோட தலைமையில் சிவச்சிதம்பரம் அண்ணா, அப்புறம் வந்து பூச்சி முருகன் சார், அப்புறம் நடிகர் ராஜேஷ், அப்புறம் கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசனுடைய பையன் வந்து அவர் அண்ணாதுரை கண்ணதாசன், காந்தி கண்ணதாசன், அவங்கெல்லாம் வராங்க, கலந்துக்க இருக்கிறாங்க. அவருடைய டத்தோ ராதாரவி அண்ணன் அவர்கள் சிலையை திறந்து வைக்கிறாரு அன்றைக்கி சுமார் 10:30 11 மணி அளவில். அதனை தொடர்ந்து நினைவரங்கள் இந்த மாதிரிலாம் ப்ரோக்ராம்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. பப்ளிக்கு, ஆடியன்ஸு, ரசிகர்கள், முக்கியமான விஐபிகள், முக்கிய அரசியல் பிரமுகர்கள், முக்கிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே கலந்துக்க இருக்கிறாங்க அந்த 2 நாள் விழாவில். இது வந்து அவர் வந்து சென்னையில் இருந்து 62 சென்னையில் திரையுலகத்தில் வந்து கொடிகட்டி பிறந்தார். அது 1936 முதல் படம் நந்தகுமார் ஏவிஎம். அதனைத் தொடர்ந்து பிரகலாதா, மணிமேகலை, இப்படி பல படங்கள் வந்து ஏவிஎம்மோட படம். அதில் நிறைய வெற்றி படங்களை தந்தார். அதுக்கப்புறம் ஸ்ரீவள்ளி வந்து ஏவிஎம்க்கு ஒரு ரெக்கார்ட் பிரேக். ஸோ அப்போது ஒரு 1950 61 62 வந்து மெட்ராஸ்லேருந்து வைண்டப் பண்ணி தெங்கரையில் வந்து இந்த வீடை கட்டி செட்டில் ஆகி இங்கே வில்லேஜ்லேயே இருந்துட்டார். 61 62 இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் வந்து நாடகங்களில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சார். வள்ளி திருமணம் நாடகம் முக்கியமாக. அதில் வந்து அதிலிருந்து நாடகங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இங்கேருந்து ஷூட்டிங்க்கு மெட்ராஸ்க்கு போயிட்டு போயிட்டு ஷூட்டிங் முடிக்க வர அப்போ அகத்தியர், ராஜராஜ சோழன், திருநீலகண்டர், திருவிளையாடல் எல்லா படங்களுக்கும் அப்போ ஏபி நாகராஜ், அதுக்கப்புறம் அந்த 59க்கு பிறகு வந்து ஏபி நாகராஜன் சார், கவிஞர் கண்ணதாசனுடைய படங்கள் நிறைய. இன்ஃபேக்ட் கவிஞர் கண்ணதாசன் அதான் வந்து இவர் தாத்தாவுடைய பல நிகழ்ச்சியில் பல இதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு பிரேக் வந்து கண்ணதாசன் சார் வந்து அந்த மாலையிட்ட மங்கை என்ற படத்தில் வந்து அது வந்து பெரிய ஒரு ஹிட் மூவி. அதில் திராவிட பொன்னாடிங்கிற பாட்டு வந்து பெரிய ஒரு ஹிட்டு. செந்தமிழ் தேன்மொழியால் இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ஹிட்டு. அப்புறம் அந்த படத்தில் நான் நன்றி நான் தெய்வமா என்ற பாடல், அப்புறம் நிறைய பாடல்கள் பேஸாலாம் அவர் பாடியிருக்கார். அவர் அந்த மாதிரி பாடியிருக்கார். ஸோ அப்போ 61 62 இங்கே வந்து இந்த வீட்டை கட்டிட்டு இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நாடகம், கச்சேரி இதில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தார். இந்த வீட்டுக்கு வந்து 71 வந்து பட்டிக்காடா பட்டணமா படத்திற்கு நடிகர் திலகம் சிவாஜி சார் அவர்கள், அம்மா புரட்சி தலைவி வந்திருந்த வீடு இந்த வீடு, இங்கேயே இருந்து ஷூட்டிங் எடுத்த வீடு. பட்டிக்காடா பட்டணமா வந்து இந்த வீட்டில் தான் ஷூட்டிங், தோட்டம் அந்த மாதிரி சோழந்தால் எடுத்த பெரிய ஒரு வெற்றி படம் அது.
அதன் பின்பு தாத்தா 78ல் காலமானார். 78 ஏப்ரல் 21. அப்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து சிஎம், அவர் முதலமைச்சராக இருக்கும்போது உடனடியாக எம்ஜிஆர் வந்திருந்தார். கலைஞர் கருணாநிதி அவர்களும் வந்திருந்தார் இறந்த செய்தி கேட்டு. அதன் பிறகு எம்ஜிஆர் வந்திருக்கிறார், எல்லாருமே வந்திருக்காங்க. கலைஞர் கருணாநிதி ஐயா வந்து 69ல் முதல் விருந்து இந்த வீட்டில் நடந்த விருந்து, அந்த ஸ்டில் உள்ளே இருக்குது. அவர் தான் தாத்தாக்கு வந்து கலைமாமணி டைட்டில் கொடுத்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அவருடைய காலகட்டத்தில். அமைச்சருக்கு நான் கடிதத்தில் வந்து இந்த மாதிரி சோழவந்தானில் அவருக்கு ஒரு பப்ளிக் இடத்துல வந்து ஒரு இடத்தை ஒதுக்கி ஒரு சிலை ஒன்று உண்டாக்கி அவருக்கு ஃபுல் ஸ்டாச்சு ஒன்று உண்டாக்கி அதை வந்து முதலமைச்சரே வந்து, ஏன்னா டாக்டர் கலைஞர் ஐயா வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. கலைஞர் ஐயாவும் தாத்தாவும் ரொம்ப நெருக்கமானவர்கள். எம்ஜிஆர் அதை ரொம்ப நெருக்கம் எல்லாருமே. எம்ஜிஆர் சார், கலைஞர் ஐயா அவர்கள், சிவாஜி சார் எல்லாருமே வந்திருந்த வீடு இந்த வீடு, வந்து தங்கியிருந்த வீடு. இன்ஃபேக்ட் ஜெயலலிதா அம்மா வந்து இந்த ரூமில் தான் தங்கியிருந்தாங்க பட்டிக்காடாப்பட்டினமா ஷூட்டிங்க்கு. ஸோ அந்த மாதிரி வந்திருந்த வீடு. அப்போது நான் லெட்டரில் கொடுத்துருக்கேன் அவருக்கு, இந்த மாதிரி வந்து பப்ளிக் பிளேஸில் ஒரு இடம் வந்து கவர்மெண்ட்டில் இது பண்ணி அவருக்கு ஃபுல் ஸ்டாச்சு ஒன்று ஓப்பன் பண்ணி முதலமைச்சரே வந்து இதை திறந்து வைக்கணும்னு எங்கள் குடும்பத்தின் சார்பாக வந்து நான் என் மனைவி என்னுடைய பசங்க 2 பேரும் போய் டைரெக்டாக இன்வைட் பண்ணுற அந்த லெட்டர். துறையில் தாத்தாக்கு அடுத்துன்னு எல்லாருடைய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு இருக்குங்க. நான் வந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் இருக்கேன். பட்டு நான் கச்சேரியெலாம் பண்ணிகிட்ருக்கேன். கலைத்துறையில் டிஆர்எம் சென்னை கிளாசிக் ஆர்கெஸ்ட்ரான்னு தனியாக எனக்கு ஆர்கெஸ்ட்ரா இருக்குது. நான் சிங்கர். ஸோ அந்தளவுக்கு நான் கச்சேரியெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு 90 நாடகம் வந்து 1990s Valli திருமணம் ட்ராமா வந்து ஒரு 90 நாடகம் பண்ணியிருக்கேன், பப்ளிக் ட்ராமா. கச்சேரி வந்து 86லேருந்து கச்சேரி பண்ணிகிட்ருக்கிறது. அப்போ வந்து அதுக்கப்புறம் கண்டினியூட்டி விட்டு போய் அப்புறம் நான் மெட்ராஸில் செட்டில் ஆனதுக்கப்புறம் இப்போ மெட்ராஸில் வந்து டிஆர்எம் சென்னை கிளாசிக் ஆர்கெஸ்ட்ரான்னு ஆர்கெஸ்ட்ரா நடத்திட்டுருக்கேன். அதில் வந்து அதை நான் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கேன். இது வந்து தென்கரையில் நூற்றாண்டு விழாக்கு ஒரு நுழைவு வாயில், அவருடைய நினைவாக வந்து நூற்றாண்டு விழாவுக்கு நுழைவாயில் ஒன்று கட்டுறதுக்கு இல்லை, ஆமாம் கட்டுறதுக்கு நானே வந்து டிசைன் பண்ணி டிராயிங் பண்ணி பர்மிஷன் மட்டும் இப்போ மதுரை கலெக்டரேட்டில் கலெக்டருக்கு கொடுத்துட்டேன். ஆஸ் பர் பர்மிஷன் நான் கட்டணும்னு, அதை வந்து திறந்து வைக்கிறதுக்கும் ஒரு இந்த மாதிரி சொல்லணும்னு அதை நான் முதலமைச்சருக்கும் தெரிவிச்சிட்டேன். இந்த மாதிரி நான் சொந்த செலவில் நானே அந்த ஆர்ச்சை கட்டிக்கிறேன், கட்டித்தரேன், அதை நீங்கள் பர்மிஷன் பண்ணுங்கன்னு சொல்லி கலெக்டருக்கு சங்கீதாமாக்கு நான் கொடுத்தாச்சு. அதை பற்றி நான் இன்னும் ஃபாலோ இருக்கிற பண்ணலை. அது வந்துருது அப்படின்னா இந்த நூற்றாண்டு விழாவில் அதை நான் அடிக்கல் நாட்டிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இனாக்ரேட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அதாவது ஊர் பொதுமக்கள் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, மகா அவருடைய ஃபேமிலி திரும்ப இந்த வந்து வில்லேஜில் வந்து நூற்றாண்டு விழாவை இப்போ நான் நடத்துறதுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அது மக்கள்கிட்ட எல்லாருக்குமே தெரியுது, நம்ம பார்த்தாலே தெரிகிறது.
விழா கோலம் போட்டு விழா
விழா கோலம் இப்போவே வந்துருச்சு, விழா கோலங்கிறது இப்போவே வந்துருச்சு. என்ன இப்போ இன்னிலேருந்தே ஆரம்பம் தான். ஆமாம், கிராம மக்கள் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் கண்டிப்பாக அது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு.
குடும்ப முன்னின்று கிராம மக்களுடைய ஒத்துழைப்பு.
நூற்றாண்டு விழாக்கு அப்புறம் நான் இந்த வீட்டில் வருஷா வருஷம் அவருடைய 100வது பிறந்த நாள் அன்னைக்கு என்னோட மூலியமாக என்னெல்லாம் நான் பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுறதா இருக்கேன். அவருடைய நூற்றாண்டு விழாக்கு பண்ணுறதா, நூற்றாண்டு விழாவில் நான் இப்போ ஆரம்பிக்கலான் இருக்கேன். கண்டினியூட்டியாக வந்து இப்போ நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஜூன் 16 வந்து கண்டிப்பாக இந்த வீட்டில் ஜூன் 16 வருஷா வருஷம் கண்டிப்பாக ஒரு ப்ரோக்ராம் இங்கே நடக்கும். முக்கியமாக வந்து கமல் சார் வந்து கேட்டிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்து என்னென்னா ஒரு 3 days before நான் அவரை நேரடியாக சந்திக்கிற வாய்ப்பு வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் கிடச்சிது. கமல் சார் அப்போ சொன்னார், இந்த மாதிரி நூற்றாண்டு விழா இந்த ஆர்ச் ஓப்பனிங்காவது நான் கண்டிப்பாக நான் வந்திருந்து அதை பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை நான் ஏற்பாடு பண்ணுவேன். ஏன்னா இந்த தடவை ரொம்ப ஷூட்டிங்கில் இருந்ததுனால முடியல, கண்டிப்பாக நான் இது அவசியம் வருவேங்கிற மாதிரி இந்த ஆர்ச்சு சம்மந்தமாக வரேன் இருக்காரு. எல்லோரும் வந்துருங்க. வணக்கம்.